இலங்கையின் தலைநகரான கொழும்பில் சுமாராக எத்தனை பேர் பிச்சை எடுத்து கொண்டிருப்பார்கள் என்ற விவரத்தை உங்களுக்கு தெரியுமா? நாங்கள் சொல்லுகின்றோம், நீங்கள் கேளுங்கள். கொழும்பில் 660 பிச்சைக்காரர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் இதை தொழிலாகச் செய்வோர் என்று பிரதேச சபையில் பதிவு செய்யப்பட்டோர் 4000 பேர். இது ஒரு அதிர்ச்சி தகவல்தான் என்றாலும் கேளுங்கள். கொழும்பு மாநகர சபைக்கு உட்பட்ட பிரதேசத்தில் உண்மையான பிச்சைக்காரர்கள் 660 பேர் மட்டுமே உள்ளனர் என்றும், எஞ்சிய 4000 பேரும் தொழில் நிமித்தம் என்றும் கண்டறியப்பட்டுள்ளது. மாநகர மற்றும் மேல் மாகாண அபிவிருத்தி அமைச்சினால் முன்னெடுக்கப்பட்ட கணிப்பீட்டிலே இதை இவர்கள் கண்டுபிடிச்சிருக்கின்றார்கள். 4000 தொழில் பிச்சைக்காரர்களையும் வழி நடத்துவதற்கென சிலர் இருக்கின்றமையும் கண்டுபிடித்திருக்கின்றார்கள் என்றும், பிச்சைக்காரர் போல தொழில் புரிவோர் கொள்ளை மற்றும் சமூக விரோத செயற்பாடுகளில் ஈடுபடுவோரும் கண்டறியப்பட்டுள்ளது. இது நடப்பது வேறு எங்குமல்ல, இலங்கையின் தலைநகரான கொழும்பில் இந்த சம்பவம் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. எமது இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் நிகழ்ச்சியை நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் பார்வையிடுவதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.